அன்பர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் அன்பின் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்தவர்கள் இறந்து போனவர்களுடைய உயிரை உடலை எரிக்கலாமா? ஐந்தவித்தான் என்கின்ற ஒரு குறும்படத்திலே வருகின்ற அந்த படத்தினுடைய நாயகனாக விளங்குகின்ற ஒருவர், ஊழியம் செய்கின்றவர், அறிஞர் பெருமகனார். அவர் இறந்து போய்விடுகிறார். அவருடைய உடலை எரித்து விடுகிறார்கள். கிறிஸ்தவ முறைப்படி ஜெபித்து அவரை அடக்கம் அடக்கம் பண்ணாமல் எரித்து விடுகிறார்கள். இது பல கிறிஸ்தவர்களிடையே அதிகமான ஒரு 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 விதமான விவாதங்களை அது ஏற்படுத்தி உரசல்களை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்போ இந்த கிறிஸ்தவர்கள் இறந்து போன பிற்பாடு அவர்களை அடக்கம் செய்யாமல் எரியூட்டி விட்டால் அவர்களுடைய மறுமை நிலை என்ன? இறந்து போனவர்கள் மறுமையிலே உயிர்த்தெழுவார்கள் என்பது கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை. அடக்கம் பண்ணப்பட்டவர்கள் மட்டும்தான் உயிர்த்தெழும்பா உயிர்த்து எழும்புவார்களா? கடலிலே போய் இறந்து போனவர்கள் மூழ்கி போய் விடுகிறார்கள், அல்லது விமானத்திலே பறக்கின்றவர்கள் எரிந்து சாம்பலாகி போய்விடுகிறார்கள். அவர்களுடைய நிலை என்ன? ஆகையினால நம்ம நாட்டில் உள்ளவங்க நம்முடைய முறைப்படி இறந்து போன உடல்களை அடக்கம் செய்வது, குழி தோண்டி மண்ணை மண்ணில் போட்டு அதை மூடிடுறது. இப்போ நாங்கள் இப்பொழுது என்ன செய்கிறோம்? இதை விதைக்கின்றோம். மறுமைக்காக நாங்கள் விதைக்கின்றோம். அப்போ எரி ஊட்டினால் அதை விதைக்க முடியாது, அதை சுட்டரித்து விடுகிறோம் என்பது அவர்களுடைய எண்ணமோ என்னமோ எனக்கு தெரியாது. இன்னும் ஒன்று, இவர்களிடத்தில் ஒரு பெரிய விசுவாசம் இருக்கிறது. இறந்து போன உடலை இவர்கள் சுட்டரித்து விட்டால் மறுமையில நியாய தீர்ப்பு நாளில் உயிர்த்தெழுதலின் அந்த காலகட்டத்தில் கடவுளால் இவர்களை மறுபடி உயிரோடு எழுப்ப முடியாது என்கின்ற ஒரு பெரிய விசுவாசத்தை இவர்கள் வைத்திருக்கிறார்கள் போலும். பழைய ஏற்பாட்டில் ஒரு நிகழ்ச்சி வருகிறது. ஒன்று சாமுவேல் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு வசனங்கள். அந்த இறுதி பகுதியை நாம் பார்க்கின்ற போது பெலிஸ்தருக்கும் சவுலுக்கும் போர் நடைபெறுகின்றது. போரிலே சவுல் தோற்று போகின்றார். ஆகையினால் அவர்களுடைய கையினால் நான் இறந்து போகக்கூடாது என்பதற்காக வேண்டி தன்னுடைய பட்டயத்தை அவர் கீழே நாட்டி, தரையில் நாட்டி அதன் மேல் விழுந்து இறந்து போய்விடுகிறார். அவருடைய ஆயுததாரியும் அப்படியே இறந்து போய்விடுகிறார்.
பெலிஸ்தர் காணுகின்றார்கள். அவனுடைய தலையை மட்டும் வெட்டி எடுத்துக்கொண்டு அவனுடைய ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு அங்கே இருக்கின்ற பெலிஸ்த மக்கள் பெத்சான் என்கின்ற அந்த பகுதியில் எல்லாம் அவர்களுடைய தெய்வங்களினுடைய கோவிலில் கொண்டு போய் அவையெல்லாம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெத்சானில் உள்ள அந்த அலங்கத்தில் அவருடைய உடலை கொண்டு போய் தூக்கி போட்டு விடுகிறார்கள். இதை அறிந்திருக்கின்ற சவுலினுடைய போர் வீரர்கள்ல பலசாலிகள் பலர் ரா முழுவதும் நடந்து பெத்சான் அலங்கத்திலே வைக்கப்பட்டிருந்த அந்த உடலை அவர்கள் கைப்பற்றி கீலேயாத் தேசத்தில் உள்ள யாபேசுக்கு கொண்டு வந்து அதை தகனம் பண்ணினார்கள். சவுலையும் அவனுடைய குமாரருடைய உடல்களையும் தகனம் பண்ணினார்கள், எரியூட்டினார்கள். அதுக்கப்புறம் மீந்திருக்கின்ற அந்த எலும்புகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு யாபேசில் உள்ள ஒரு தோட்டத்தில் கொண்டு போய் அடக்கம் பண்ணினார்கள். இது பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கின்ற நிகழ்ச்சி. புதிய ஏற்பாட்டை பற்றி நாம் பார்க்கின்ற போது உயிர்த்தெழுதலினுடைய காலம், திருவெளிப்பாடு இருபதாவது அதிகாரம் பன்னிரண்டு பதிமூன்று ப அந்த அந்த திருவசனங்கள் பதினான்கு வரைக்கும் அந்த இறுதி பகுதிகளெல்லாம் வாசிக்கின்ற போது நான் மறுபடியுமாக புரட்டி பார்த்தேன். கடவுளுக்கு முன்பாக இறந்து போன சிறியோரும் பெரியோரையும் நிற்க கண்டேன். அதுக்கு அடுத்த வசனத்தில் சொல்லுகின்றது, சமுத்திரம் தன்னிடத்தில் இறந்தவர்களை ஒப்புவித்தது, பாதாளம் தன்னிடத்தில் இறந்தவர்களை ஒப்புவித்தது. எந்த இடத்திலையும் பூமியில் அடக்கம் பண்ணப்பட்டவர்களை பூமி அவர்களை கொண்டு வந்து ஒப்பு ஒப்புவித்தது என்பது எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை அந்த பாதாளம் தான் இந்த பூமியோ என்பது இவர்கள் என்ன விளக்கம் சொல்லுவார்களோ எனக்கு தெரியவில்லை. ஆக இறந்து போய் விடுகின்ற ஒருவரை அடக்கம் செய்கின்றோம், புதைக்கின்றோம், எரிக்கின்றோம், அல்லது கடல்ல போட்டு அவர்களை அந்த அந்த மாதிரி ஒரு அடக்கமும் செய்யப்படுகின்றது. இயேசு பெருமான் இந்த நிலத்தை தோண்டி அதுல புதைக்கப்படவில்லை. கல்லறையில யாரோ வெட்டி இருக்கின்ற ஒரு கல்லறை, அந்த கல்லறையில கொண்டு போய் அப்படியே அவருடைய உடலை வைக்கின்றார்கள். பூமியில் அவர் புதைக்கப்படவில்லை, உயிர்த்தெழுந்தார். அதுக்கப்புறமா வந்து இந்த எலும்பினுடைய பள்ளத்தாக்கை பற்றி காணுகின்ற ஒரு பெரிய அந்த தரிசனம், தரிசன பள்ளத்தாக்கில் நம்ம பார்க்கிற போது போர்க்களத்தில் இறந்து போனவர்கள் எத்தனையோ பேருடைய எலும்புக்கூடுகள் எங்கெங்க சிதறி கிடக்கின்றன. அவையெல்லாம் மறுபடி வருகின்றன, எலும்புகள் சேர்கின்றன, தசைகள் வருகின்றன, நரம்புகள் வருகின்றன, அவர்கள் உயிரோடு எழும்புகிறார்கள், போர் வீரர்களாக நிற்கின்றார்கள். இவ்வளவு வல்லமை படைத்திருக்கின்ற கடவுள் இறந்து போன உடலை பொசுக்கி சாம்பலாக்குகின்ற போது அதை மறுபடியும் உயிர்ப்பித்து கொண்டு வர முடியாதா? அப்போ உங்களுடைய விசுவாசம் எரியூட்டப்பட்டு விட்டால் அதை மறுபடியும் கடவுளால் உயிர்ப்பிக்க முடியாது என்கின்ற விசுவாசமா? ஆகையினால அவர்கள் எரிக்கின்றார்கள் அல்லது புதைக்கின்றார்கள். ஐந்து வித்தானில் சொல்லப்படுகின்ற இந்த நிகழ்வு ஏன் உங்களை பாதிக்கின்றது என்பது எனக்கு விளங்கவில்லை. ஆகையினால இது இந்த மண்ணிலே உள்ள மக்கள் இறந்து போனார். இந்து சகோதரர்கள் அவர்களை வந்து என்ன செய்யறாங்க? எரியூட்டி விடுகிறார்கள். அந்த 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 சமயத்திலே இருந்து, அந்த பின்புலத்திலே இருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவத்திற்கு வருகின்ற அந்த குடும்பத்திலே உள்ளவர்கள் என்ன நினைக்கிறாங்க? நம்முடைய மூதாதையர்கள் எப்படி எரியூட்டப்பட்டார்களோ அதே போல இவ எங்களுடைய இந்த உடலையும் எரியூட்ட வேண்டும் என்பதாக அவர்கள் விரும்புவதில் என்ன தவறு இருக்கிறது? அவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் இல்லையா? இப்ப ஆரியர்களுடைய வழக்கம்தான் எரியூட்டுறது அப்படின்னு ஒரு ஒரு நண்பர் சொல்றாரு. திராவிடர்களுக்கு அந்த மாதிரி ஒரு முறையே கிடையாது. ஆரியர்கள்ல கிறிஸ்தவர்கள் இல்லையா? அப்ப அவர்களுடைய நம்பிக்கை, அவர்களுடைய விசுவாசம் இந்த எரியூட்டப்பட்டு விட்டால் அது வந்து அதுவும் தான் அந்த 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 நெருப்பிலே எரிந்து கருகி சாம்பலாகி விடுமா? அதனால ஏதோ ஒன்று விமர்சிக்க வேண்டும் என்கின்றதை நாம நினைக்காமல், இதற்கு பின்புலத்தில் எரியூட்டப்படுகின்ற அந்த மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்குள்ளாக வருகின்ற போது நாம் நாளைக்கு எரியூட்டப்பட்டால் நம்முடைய நிலை என்ன என்பதை அதற்கு ஒரு விளக்கம், ஒரு விடை கிடைக்கின்ற வகையிலே அந்த படம் அமைந்திருக்கிறது. நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். நான் தவறாக பேசுகிறேன், தவறான செய்தியை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னால் என்னோடு தனியாக நீங்கள் பேசலாம். ஆகையினால பொதுவான இந்த வலைத்தளங்கள்ல, ஊடகங்களில் இதை போட்டுவிட்டு அதன் மூலமாக இந்த சேம் சைடு கோல் என்பதாக சொல்லுவார்களே, அப்படிப்பட்ட நிலை நமக்கு வேண்டாம். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இந்தியாவை நாம் சுதந்தரிப்போம். நன்றி.